இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிறீங்க? இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கா? இந்த ஆண்டில் நல்ல ஒரு திருமணம் நடக்குமா? இந்த ஆண்டில் தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும்? உங்களுடைய வியாபாரம் எப்படி இருக்கும்? குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும்? உங்களுடைய நிதி நிலைமையெல்லாம் எப்படி இருக்குது? கிரக நிலை எப்படி இருக்குது? இந்த துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு? இந்த ஆண்டில் நல்ல காரியங்கள் பல நடக்க இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது துலா ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த துலா ராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நீதி நேர்மை தவறாமல் இருப்பாங்க. இவங்க துலா ராசி அன்பர்கள் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல தூய்மையாக இருக்கணும். தூய்மையாக பாசிட்டிவாக அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் இந்த துளாராசி அன்பர்கள் அங்கே கொஞ்ச நேரமாவது நின்று பேசுவாங்க. இது ரெண்டும் இல்லாத இடத்துல இந்த துளாராசி அன்பர்கள் கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்டாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த துளாராசி அன்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்க எப்பவுமே வேகமாக செயல்படுவாங்க. நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அபார திறமை உள்ள ஒரு நட்சத்திரம் அப்படின்னா இந்த சித்திரை நட்சத்திரம் தான். இவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு? ஜீவஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால தொழிலில் இதுனா வரையிலும் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். இனி அந்த தடைகளெல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழிலில் கூட நல்ல ஒரு வளர்ச்சியை பார்ப்போமா அல்லது பார்க்க மாட்டோமா அப்படின்னு ஒரு நெகட்டிவான எண்ணம் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நல்ல ஒரு லாபத்தை பார்க்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த அச்சமே வேண்டாம். இனி வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக இந்த துளாராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு யோகமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக இனி இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க வலம் வரப்போறீங்க.
ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி வரை 6ஆம் இடத்துல சஞ்சரித்து வரும் ராகு உங்களுடைய முன்னேற்றத்திற்கு என்னென்ன வழி இருக்கோ அத்தனையுமே செய்வார். உங்களுடைய எதிரிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நண்பராகுவாங்க. அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை குடும்பஸ்தானத்தில் உண்டாவதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிலாம் ஒரு சிலர்லாம் பிரிந்து இருப்பீங்க, அவங்கெல்லாம் ஒன்றிணையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இந்த ஆண்டில் இருக்கும். விரைய செலவு கொஞ்சம் ஏற்பட்டாலும் கூட அனாவசியமாக அது இருக்காது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த ஆண்டில் பூர்த்தியாகும். இந்த வருகின்ற சித்திரை மாதம் முற்பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு சின்ன சின்னதாக வீடு இடமாற்றமோ அல்லது தொழிலில் சின்ன சின்ன இடமாற்றமோ செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த தமிழ் புத்தாண்டு நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக அமைந்திருக்கு. பிள்ளைகளுடைய கல்வி ரொம்ப அமோகமாக இருக்குது. வேலை இல்லாத இருக்கிற மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் வேலைக்காக முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், சங்கடங்கள் இது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. குடும்ப நலனிலையும் ஒருவர் ஒருவர் அக்கறை எடுத்து செயல்படுவீங்க. அதனால் இந்த ஆண்டு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அனாவசியமாக செலவு செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சி ஆண்டில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஹனுமானை வழிபட்டுட்டு வாங்க. இந்த மனதில் இருக்கிற ஒரு விதமான அச்சம், பதட்டம்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் படிப்படியாக குறையும். ஜெய் ஹனுமானை வழிபட்டுட்டு வாங்க, நன்மை நிறைய நடக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு? தனக்கென ஒரு தனி பாதையை வகுத்து வாழக்கூடியவங்க இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாக அமைந்திருக்கு. ரொம்ப யோகமான ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏப்ரல் 26 பார்த்தீங்கன்னா ராகு உங்களை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். ஏன்னா இதுனா வரையிலும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இன்னல்களையும் குடும்பத்தில் ஒரு விதமான மனக்குழப்பத்தையும் கொடுத்துட்டு இருந்த ராகு பகவான் இனி உங்களுக்கு அந்த சமாளிக்கக்கூடிய ஒரு துணிவை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து செய்வீங்க. அதெல்லாம் ரொம்ப சாதகமாக முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆண்டெல்லாம் அமையும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும்.
இதில் ராகு இருக்கிறது ரொம்ப யோகம். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அதே நாளில் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து சின்ன சின்ன வீண் செலவுகள் வரும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மனசோர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கேது பகவான் லாபஸ்தானத்தில் செல்வதனால செலவுகள் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். செல்வாக்கு படிப்படியாக உயரும். வரவு ஓரளவுக்கு அதிகரிப்பார் கேது பகவான். இதனால் ஓரளவுக்கு நிம்மதியான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனதில் ஒரு விதமான புதிய நம்பிக்கை இருக்கும். தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படுவீங்க. இந்த சூழல் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிற மற்ற உறுப்பினர்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. சித்திரை மாதம் முழுவதுமே 7ல் சஞ்சரிக்கும் சூரியன் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை அப்பப்போ கொண்டுட்டு வந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் கேது பகவான் தருவார். அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிந்தனை ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால் எதை எப்படி பேசினா சரியாகும் அப்படிங்கிற ஒரு புத்தி தெளிவு கரெக்டாக இருக்கிறதுனால என்னால் எல்லாம் பண்ண முடியும், என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ள நபராக இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க இனி வலம் வர போகிறீங்க. பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடமாற்றங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தெல்லாம் ஒரு சிலர் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஏன்னா 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் சனியுடன் ஏப்ரல் 26 ராகுவும் இணைவதனால குடும்பத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அனாவசியமான பிரச்சனையாக இருக்கும், வீணாக அது பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். ஒரு சிலருக்கு எதிர்மறை பலன்கள் அப்பப்போ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுறது ரொம்பவும் அவசியம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பங்கு வர்த்தகத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகமான ஆண்டாக அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் விடாமுயற்சியாக செயல்பட்டீங்க அப்படின்னா உயர்கல்வியில் நீங்கள் விரும்பிய பாடத்தில் விரும்பிய பாடப்பிரிவை இடம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. கொஞ்சம் விடாமுயற்சியுடன் நீங்கள் செயல்படணும். விவசாயிகளை பொறுத்தவரையிலும் விளைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அப்பப்போ இருக்காது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணை கூட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுகிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோட கால பைரவரை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அர்த்தம் தெரிந்து வாழக்கூடியவங்க, வாழ்க்கையை எப்படி தான் வாழணும் அப்படின்னு ஒரு திட்டமிட்டு வாழக்கூடியவங்க இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப யோகமான ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் 8ல் சஞ்சரிப்பதனால செயலில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். அவருடைய பார்வை 12, 2, 4 ஆகிய இடத்துல உண்டாவதுனால விரைய செலவு கொஞ்சம் அதிகமாக வரும். ஆனாலும் கூடவே ஆதாயமும் வரக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் இது நாள் வரையிலும் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்திருக்கும். இனி அந்த குழப்பங்கள்லாம் சரியாகி ஒரு நிம்மதியான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். யாருக்காவது வாக்கு கொடுத்துருந்தீங்கன்னா அப்படின்னா இந்த ஆண்டில் அந்த தருவீங்க. குடும்பத்தில் வீண் பிரச்சனை அப்பப்போ வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏப்ரல் 30 வரை புதன் சாதகமாக இருக்கிறதுனால கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக அமைந்திருக்கு. கேட்ட இடத்துல ஒரு சிலருக்கு பணம் கிடைக்கும். ஏப்ரல் 26 முதல் கேது லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால பண வரவு சிறப்பாக இருக்கும். செலவுகள் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வரும். மே 11 வரை குரு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம். அதே மாதிரி உங்களுடைய வேலையை கரெக்டாக செய்யுங்க. பணியில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 30 மே 1 சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.